Praise the Lord. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று சொல்லுகிறார். குரு சீஷன் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, ஒரு குரு அவன் ரவுடியானால் பின்பற்றுகிறவனும் ரவுடியா இருக்க வேணும். குரு திருடனையானா பின்பற்றுகிறவனும் திருடனா இருக்கணும். குரு நன்மை செய்கிறவனே ஆனா பின்பற்றுகிறவனும் நன்மை செய்கிறவனா இருக்க வேணும். குருவினுடைய குணம் அப்படியே தன்னை பின்பற்றுகிறவனுக்கு இருக்கும் பொழுதுதான் அவனை சீஷனாக ஏற்றுக்கொள்வார். பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற ஆண்டவராகிய கர்த்தரும் அவரை பின்பற்றுகிறவர்கள் அவரை போலவே இருக்க வேண்டும். அவருடைய குணாதிசயங்களை தரித்து கொள்ள வேணும். என்னது? நாம் அறியாமையிலே மூழ்கி இருந்தோம். ஒன்றுமில்லாதவர்களும் அற்பமானவர்களும் பலத்திலே குறைவுள்ளவர்களும் அறிவிலே குறைவுள்ளவர்களும் பாவ சேற்றின் நாற்றம் எடுத்தவர்களுமாய் இருந்த நம்மை தேடி வருவதற்காக அவர் தன்னுடைய மேன்மை, தன்னுடைய மகிமை, தன்னுடைய ராஜ சிங்காசனம் எல்லாவற்றையும் அவர் குப்பையாய் தூக்கி எறிந்து அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நமக்காகவே அவருடைய மகிமையெல்லாம் அவர் இழந்தார். பிரியமானவர்களே, வேதவசனம் சொல்லுகிறது, அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளை நோக்குவானாக. கிறிஸ்து இயேசுவின் சிந்தை உங்களிலே காணப்பட கடவது என்று வேதவசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அவருடைய சிந்தை பாவிகளை மீட்க வேண்டும், ஜனங்களுடைய கண்ணீர் துடைக்கப்பட வேணும், பரலோக ராஜ்யத்திற்கு ஒவ்வொரு மனிதனும் தகுதியாக வேண்டும் என்று சொல்லி அவர் தன்னை முழுவதும் ஒப்பு கொடுத்து சிலுவையில நார் நாராய் கிழிக்க அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். பிரியமானவர்களே, நானு, என் குடும்பம், என் கணவன், என் மனைவி, என் பிள்ளைங்க, நானு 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 என்று வாழ்ந்து கொண்டிருப்போமே ஆனால் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாய் மாற முடியாது. பிரியமானவர்களே, நம்முடைய சுயம் சாக வேண்டும். நமக்குரிய லாபங்கள் நஷ்டம் என்று நாம் தூக்கி எறிய வேண்டும். பிரியமானவர்களே, மற்ற ஆத்துமாக்களுக்காக நாம் வாழும் பொழுது போதை வஸ்துக்களுக்கு அடிமையாக இருக்கிறவர்களை பார்க்கும்போது நம்முடைய கண்கள் கலங்கும். ஒரு கணவனும் மனைவியும் அடித்துக்கொண்டு சண்டையில இருக்கும் பொழுது நம்முடைய முழங்கால் தேவ சமூகத்தை நோக்கி ஓடும். பிரியமானவர்களே, தற்கொலையின் ஆவியில அகப்பட்டு இருக்கிற மனிதர்களை பார்க்கும் பொழுது நம்முடைய இருதயம் துடிக்கும். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு பாரம் உள்ளவர்களை தான் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை பின்பற்றுகிற சீஷன் என்று சொல்லி. ஆசீர்வாதத்திற்காக மாத்திரமல்ல, யோபு சொன்னது போல அவரிடத்துல நன்மை பெற்றுக்கொண்ட நாம் ஒரு சில நேரங்களில தீமையை போல வருகிறதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டாமோ?
பவுல் அப்படித்தான் தனக்கு லாபமாயிருந்த எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து, தன்னுடைய பதவி, தன்னுடைய பட்டம், தன்னுடைய மேன்மை, தன்னுடைய கௌரவம் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து இந்த இயேசு ஒருவர் மாத்திரம் என்று சொல்லி அவர் ஓடினபடியினாலே ஏராளமான ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டார்கள், கிறிஸ்துவை அறிந்து கொண்டார்கள், அற்புத அடையாளங்கள் நடந்தது. பிரியமானவர்களே, நாமும் கூட இந்த வசனத்தின்படி நம்மை ஒப்பு கொடுத்து அவருடைய கண்ணீரையும் ஏக்கத்தையும் தாகத்தையும் நம்முடைய கண்ணீராக, ஏக்கமாக, தாகமாக ஏற்றுக்கொண்டு நாம் நடப்போம். கர்த்தர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.